மெய்யப்பன் ராமசாமி சார், இப்போ ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர், உங்களிடத்தில் எனக்கு கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கிறது. அதாவது கனிம வள கொள்ளைக்கு எதிராக தமிழ்நாட்டில் இந்த அநீதி ஏற்று கேட்ட இதுவரை திமுக ஆட்சியில் 100 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் நம்மிடத்தில் இருக்கின்றது. திருமணத்திற்கு சென்றாலும் நகை அணிந்து நடந்தாலும் பெண்கள் தாலி பறிக்கப்படுகிற கொடூரம் நடக்கிறது. பட்டப்பகலில் வெட்டப்படுகிறார்கள் நீதிமன்றத்தில். அது மட்டுமல்ல, நேற்றைக்கு தீயை ஊற்றியே எரித்திருக்கிறார்கள் ராணிப்பேட்டையில் அபாய கட்டத்தில் 2 பேர். என்ன நடக்குது இது? இது தமிழ்நாடா, கானாவா, சூடானா, செச்சன்யாவா, என்ன நடக்கிறது திரு மெய்யப்பன் ராமசாமி? ஒரு உயர்நீதிமன்றம் மட்டுமல்ல, உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகளை நீங்கள் நடத்தித்தான் இருக்கின்றீர்கள். உங்களிடத்தில் கேட்கிறேன், உங்கள் பார்வை எப்படி திரு மெய்யப்பன் ராமசாமி?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். நம்ம வந்து மூன்று பார்வைகளாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒன்று, நடந்த சம்பவங்கள். அதுல வந்து பல தரப்பு பல விஷயங்கள் என்னன்னா, ஒண்ணு வந்து டைரக்டா ட்ரக் ரிலேட்டடான ஜாஃபர் சாதிக், அதுக்கப்புறம் சர்ஃபராஸ் நவாஸும் அவரோட சகோதரர் ஜெயின்தீனும் ராமேஸ்வரத்துல பிடிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல ஜமீஷா அவர்கள் பிடிக்கப்பட்டது. அதற்கப்புறம் இன்னைக்கு ட்ரக் யூஸ் வந்து என்ன வயதுல மக்கள் செய்யறாங்க, இல்ல நம்மளோட சகோதர சகோதரிகள் செய்யறாங்க, பிள்ளைங்க செய்யறாங்க, ஸ்கூல்ல காலேஜ்ல இல்ல ஸ்கூல் காலேஜ் அருகாமையில எவ்வளோ ஈஸிலி ஆக்சசபிளா இருக்கிறது அப்படின்றத நம்ம முன்னாடி இருந்த காலகட்டத்தோட இப்போ ரீசெண்டான இருக்க டயத்துல பார்த்தோம் அப்படின்னா ட்ரக் யூஸ் வந்து எவ்வளவு மோசமா இருக்கு. அது வந்து சாதாரணமா கஞ்சால இருந்து இன்னைக்கு பவுடர், கொக்கைன், டேப்லெட் அந்த மாதிரி பல வகையான இது போதைப் பொருட்கள். இது இல்லாம நம்ம அடுத்தது அந்த போதைப் பொருட்கள் வழியே பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து இலிசிட் லிக்கரையும் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மரக்காணத்துல நடந்தது, கள்ளக்குறிச்சியில நடந்தது, இது இல்லாம இன்னும் அக்கௌண்ட்ல வராம இருக்கிற சில விஷயங்கள், ஒரு இரு சாவுகள்னு மட்டும் போன இடத்துல வந்து அரசு வந்து அதை பிரதானமாக பார்க்காத விஷயங்கள். ஸோ இது வந்து இலிசிட் ட்ரக்ஸ் அண்ட் லிக்கர் அது சம்பந்தமா மட்டும் பார்க்க வேண்டிய விஷயம். இதை தாண்டி அடுத்தது இரண்டாவது விஷயம் வந்து பெண்கள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள். ஒரு சமுதாய பார்வையை ஒரு அரசு எங்க வைக்கிறது, அரசை சார்ந்த அதிகாரிகள் எங்க இருக்காங்க, இல்ல அரசியல் கட்சியை சார்ந்த நபர்கள் எங்க இருக்காங்க அப்படின்ற போது சமூக பார்வையும் அதற்கேற்ற மாதிரி மாறுகிறது. சமூகத்தில் நம்ம இன்னும் பெண்களை வந்து எல்லாருமே சமமாக பார்க்கல அப்படின்றது சமூக பார்வை. அது வந்து ஒரு தவறான இது, அதை நம்ம மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு ஆட்சியில் இருக்கும் அரசு அதை எவ்வாறு பார்க்கிறது, அந்த ஆட்சியில் இருக்கும் அரசின் உறுப்பினர்கள், அந்த அரசியல் கட்சியின் உறுப்பினர்கள் எவ்வாறு பார்க்கிறாங்க அப்படின்ற போது அதை வந்து சமுதாயத்துல சரி அவங்களே பண்றாங்க, நம்ம பண்ணா என்ன தப்பு, இல்ல அவர்கள் பண்ணா மாட்டிக்கொள்றது இல்ல, அப்ப நம்ம மாட்டிக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு பார்வை வந்துவிடும். அது வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்து அவர்களோட மேடை பேச்சில இருந்து நம்ம எல்லாத்துலயும் பார்க்க முடியும். பெண்களை வந்து குறைவாக பேசுவது, தரக்குறைவாக பேசுவது, தவறாக பேசுவது, ஒண்ணும் இல்லை, 1000 ரூபாய் கொடுக்கறது அப்படின்றது நம்ம வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக ஒருத்தரோட தேவைக்கு கொடுப்பதற்கான இருக்க விஷயம். அதையே வந்து எவ்வாறு வந்து அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், மந்திரிகள், எம்எல்ஏக்கள் வந்து எப்படி தரைக்குறைவாக பேசுகிறார்கள், அந்த பயன்பாடு வந்து எவ்வளவு குறைவாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ அந்த குறைவான மதிப்பீடோட மக்களை அணுகுறாங்க, பெண்களை வந்து பேசுறாங்க அப்படின்னா அந்த கட்சியை சார்ந்த நபர்கள் இல்ல அதை பாக்குற நபர்கள் எவ்வாறு எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்தது மூன்றாவது விஷயம், நம்ம பணம் சார்ந்த கொள்ளைகள், அதாவது நிலமா இருக்கலாம், இல்ல நீங்க சொன்ன மாதிரி இது என்ன சாண்ட் மைனிங் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், இல்ல ப்ளூ மெட்டலா இருக்கலாம், இல்ல வேற எந்த மைனிங்கா இருக்கலாம், இல்ல ஜென்ரலா லேண்ட் டீல்ஸா இருக்கலாம். இது எல்லாமே பணம் சார்ந்த விஷயங்களில் இந்த அரசு எவ்வாறு ஈடுபடுகிறது அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. கரப்ஷனே இன்னைக்கு என்ன சொல்றாங்க, கான்ட்ராக்டர்ஸ் வந்து குறைஞ்சபட்சம் 20% டைரக்டா கான்ட்ராக்ட், அது இல்லாம அதுக்கப்புறமா செலவு, பேமெண்ட் ரிகவரி, டிஸ்பியூட் ரெசல்யூஷன் இதெல்லாம் சேர்ந்து நாங்க ஒரு 18%, குறைஞ்சபட்சம் 38% வந்து நாங்க இது என்ன பிரைபரியும் கிராட்டிபிகேஷனும் இருந்தா மட்டும் தான் இன்னைக்கு பப்ளிக் ப்ராஜெக்ட்ஸே பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. சோ அப்போ இவங்களோட இது எப்படி இருக்கு அப்படின்றது ஒன்று. இரண்டாவது, நார்மலா ஒரு கிராண்ட் கொடுக்கணும் அப்படின்னா அந்த கிராண்ட்டுக்கே வந்து ஒரு காசை வாங்கிட்டு தான் கிராண்டை கொடுக்குறாங்க அப்படின்ற பிரச்சனை. இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, தமிழ்நாட்டுல நம்ம தமிழ் லைப்ரரிக்கு, தமிழ் ஜேர்னல்ஸ்க்கு சர்க்குலேஷனுக்கு கிராண்ட் கொடுப்பாங்க.
இதுக்கு என்ன சார் தீர்வு? இல்ல, இதுக்கு என்ன தீர்வு சார்?
அது தமிழ்ல இருக்க தொன்று தொட்ட ஐயா மன்னிக்கணும், சொல்லுங்க
ராமசாமி சார், இதுக்கு என்ன தீர்வு? இதெல்லாம் வந்து உலகமே அறிஞ்சு இன்னைக்கு ஆட்சி வந்து கவிழ போற நிலைக்கு வந்தாச்சு.
ஐயா.
13 மாசம் சொல்லியிருக்காரு எதிர்கட்சி தலைவர். ஆனா இதற்கு என்ன தீர்வு? உங்க அண்ணாமலை என்ன செய்யணும்? இன்னமும் அதை கூர்மப்படுத்தி பிஜேபியை சதவீதம் தமிழ்நாட்டில் வளர்க்கணும்.
ஐயா
அந்த சிந்தனையை முதல்ல இங்க மாற்றணும். உங்களுக்கு 140 240 சீட்டு அடுத்த பார்லிமெண்ட்ல 140 போயிடும் திமுக மீண்டும் ஆட்சி அமைத்தால். அவங்க தடாவை தாண்டி போகாம இருக்கணும்னா உங்க அண்ணாமலை என்ன பண்ணணும்னா அதிமுகவோடு சுமூகமான உறவை ஏற்படுத்தணும். நீங்க அதெல்லாம் குற்றச்சாட்டையும் வச்சுட்டு நீங்க பிரிஞ்சிருந்தீங்கன்னா மீண்டும் அவங்க தானே வருவாங்க. ஏதோ காலத்தின் கட்டாயம் நீங்க தவெக வந்ததுனால நீங்க வாய்ப்பை நழுவ விட்டாலும் அவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிற ஒரு வாய்ப்பை மக்களுக்கு தருவாங்க அவங்க. நீங்க தயவு செஞ்சு இந்த குறையெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதற்கு தீர்வு பிஜேபி உங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை விமர்சனம் செய்யாமல் கொஞ்சம் நெருங்கி கூட்டணி என்னதான் இப்ப பீகார்ல இதுல வந்து ஒரிசால வந்து ஒரு மொழி அரசியல் பண்ணாங்க, மத அரசியலை விட்டு மொழி அரசியல், இலக்கு வந்து ஜெயிக்கணும். அதை மனதில் கொண்டு எண்ணிக்கைக்காக முக்கியத்துவம் தந்து அதிமுகவோடு நட்பு பாராட்டி எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
சரி,
ஐயா பத்மநாபன் ஐயா, உங்களோட கருத்தோட எனக்கு ஒருமித்த கருத்து என்னன்னா, எதிர்கட்சிகள் ஒன்றாக செயல்பட வேண்டும் அப்படின்றது ஒருமித்த கருத்து.
எஸ்,
ஆனா இதுல மாற்றம் என்ன அப்படின்னா, எதிர்கட்சிகள் வந்து இன்னைக்கு ஆளுகின்ற கட்சியை கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த கேள்விகளை ஒன்றாக சேர்ந்து வைக்க வேண்டும். அதை எங்கிருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒரு மாறுபட்ட கருத்து. எதிர்கட்சி தலைவராக சட்டசபையில் இருப்பவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்ப அவர் வந்து எல்லா எதிர்கட்சிகளையும் ஒன்றாக கூட்டி அவர்களோட சேர்ந்து செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது வரைக்கும் அவர் ஒன்றாக எதிர்கட்சிகளை அழைக்கவே இல்லை அப்படின்றது ஒரு பிரச்சனை.
இல்ல நீங்க எதிர்போக்கையே வச்சீங்கன்னா, நீங்க எதிர்போக்கு நீங்க கடைபிடிச்சீங்கன்னா அவங்க வரமாட்டாங்க இல்லையா?
சொல்லி முடியும், சொல்லி முடியும், சொல்லுங்க சொல்லுங்க
ஐயா அப்படி இல்ல. இப்ப என்னன்னா தலைமை பொறுப்புல இருக்காங்க எதிர்கட்சி தலைவர், அவரை அழைத்தால் எல்லா எதிர்கட்சிகளும் வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒண்ணும் இல்ல, நம்ம வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கூட வேண்டாம், சட்டசபையில இருக்க எல்லா எதிர்கட்சிகளையும் நான் அழைக்கிறேன், ஒரு கூட்டு முயற்சியாக நம்ம ஈடுபடுவோம் அப்படின்னா எல்லாருமே அங்க வந்து ஒரு புரோட்டோகால் படி இல்ல ஒரு ஜெனரல் ட்ரெடிஷன் படி அட்லீஸ்ட் அந்த கஸ்டமுக்காகவாவது அவங்க வந்தாகணும். அங்க வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், அதுக்கப்புறம் ஒன்றாக செயல்படணும்ன்ற அவசியம் இல்லை. ஆனா அந்த பிள்ளையார் சொல்லி போட்டு அந்த முதல்ல ஆரம்பிக்க வேண்டிய பொறுப்பு அவர்கிட்ட இருக்கு. ஒண்ணும் இல்ல, ஈரோடு தேர்தலே எடுத்துக்கோங்க. ஈரோடு தேர்தல் திமுகவின் எதிர்ப்பை காமிக்க வேண்டும். இன்னைக்கு என்னதான் ஆனாலும் திமுக ஜெயிக்கும் அப்படின்னா ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு முறையில் மக்களை அணுகி அவர்கள் ஜெயிக்கிறதுக்கான முறைப்பாடை ஈடுபட போகிறார்கள். அதனால தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். ஆனா எந்த கட்சியுமே போட்டியிடக்கூடாது. அப்பதான் அந்த ஜனநாயகத்துல மக்களுக்கும் எதற்காக இவர்கள் வந்து புறக்கணிக்கிறார்கள், எலெக்ஷன் கமிஷனுக்கு எதற்காக இவர்கள் புறக்கணிக்கிறாங்க அப்படின்றது தெரிய வரும். அப்படின்னா அது ஒரு எக்ஸாம்பிள் செட்டிங். அந்த எக்ஸாம்பிள் செட்டிங் அவர் ஒரு தனி நபராக தனி தலைவராக எடுக்காம எல்லா எதிர்கட்சிகளையும் அழைத்து நம்ம புறக்கணிக்க வேண்டும்.
அதை விட ஜனநாயக நாட்டுல
புறக்கணிக்கிறதுக்கான காரணங்கள் இதுதான், நீங்க எல்லாருமே புறக்கணிங்கன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்ல, தனியா நிக்கிறவங்களை கூட நிக்க மாட்டாங்க. இதுல நான் இன்னொரு ரீசனும் சொல்றேன். ஏன்னா விக்கிரவாண்டிக்கும் ஈரோடுக்கும் என்ன வித்தியாசத்தை அவர் கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னா, புறக்கணிக்கணும்ன்றது வந்து வெறும் எடப்பாடியார் அவர்களும் கேண்டிடேட் நிறுத்தாம இருக்கிறது இல்ல, அங்க இருக்க அதிமுகவினர் கூட அங்க போய் வாக்களிக்காம இருக்கணும். அங்க இருக்க மக்கள் புறக்கணிச்சா அப்ப எலெக்ஷன் கமிஷன் தெரியும், போன வாட்டி 67% 72% வாக்கு வந்திருக்கு, இந்த வாட்டி 40% தான் வந்திருக்கு, ஏன் 30% தான் வந்திருக்கு அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த கேள்வியை எழுப்புவாங்க. அப்ப இங்க இருக்க கேண்டிடேட் சரி கிடையாது, இங்க இருக்க கட்சி சரி கிடையாது அப்படின்ற பார்வையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் வைக்க முடியும்.
சார்.
அதை அந்த எதிர்கட்சி தலைவராக எடப்பாடியார் ஆரம்பிக்கணும். எல்லா கட்சி தலைவர்களுமே ஒன்னாக செயல்படணும்ன்றத மாற்றுக்கிறது கிடையாது.
ரைட்
ஆனா ஆரம்பிக்க வேண்டியது பிள்ளையார் சொல்லி போட வேண்டியது எடப்பாடியார் அவர்கள். அவர் வந்து இன்னைக்கு அவரோட தனி பொசிஷன்ல இருந்துகிட்டு அவர் அண்ணாமலையின் காரணமாக ஒண்ணும் இல்ல, பாஜக அண்ணாமலையை கூட விட்டுருங்க, அண்ணாமலை தமிழ்நாட்டை பாஜகவை நிலைநிறுத்தணும் அப்படின்றாங்க.
மேப்பன் வரேன். மெய்யப்பன்
ஆனா பாஜகவின் இது சென்ட்ரல் லீடர்ஷிப் நட்டா அவர்கள், மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் அவரை மதித்து மோடி அவர்களுக்கு அருகாமையில் இடம் கொடுத்து அவர்களை வந்து அழைத்து வந்து நடத்தினாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுத்த போது அந்த தலைவர் அதை எப்படி ரெசிப்ரோகேட் பண்ணிருக்கணும்?
இல்ல தலைமை முக்கியத்துவம் கொடுக்குது, மாநில தலைமை வேற விதமா பேசுறாங்க இல்லையா? மாநில தலைமை ஒரு நட்பு ரீதியா பேசலையே.
ஐயா அப்படி தேவையில்லை. அப்படின்னா அதற்கேற்ற மாதிரி ரெசிப்ரோகேஷன் அவர் மாநிலத்தை விட்டுட்டு அவர் வந்து மத்தியில செஞ்சிருக்கணும்.
சார், நம்ம
திராவிட பெரியாரை வந்து பெரியாரை ஒரு சித்தாந்த தலைமையாக
அவர் மத்தியில செஞ்சுட்டு இங்க அவர்
இல்ல
ஏற்றுக்கொண்ட ஒரு திராவிட கட்சிக்கு அதிமுகவுக்கு திராவிடத்தை எதிர்க்கும் சீமானுக்கு ஆதரவா அண்ணாமலை பேசுவது எப்படி அதை ஏற்க முடியும்?
ஐயா எதுவுமே தேவையில்லை ஐயா. நான் சிம்பிளா நான் இன்னொரு இன்ஸ்டன்ஸ் சொல்றேன்.
நம்ம அதை ரெண்டா பேசுவோம். வரேன்
கவர்னர் RN Ravi, அதுக்கப்புறம் யார் அந்த சார்ன்றது நல்ல நல்ல ஒரு அண்ணா ஒரே ஒரு நிமிஷம், இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான்.
சார், வாரேன் சார், வாரேன். பத்மநாபன்
யார் அந்த சார் அப்படின்ற ஒரு கேள்வி வச்சிருந்தாங்க. அந்த யார் அந்த சார் ஒரே ஒரு சென்டென்ஸ் தான், ஒரு சென்டென்ஸோட முடிச்சிடுறேன் நான்.
ராமசாமி. ரைட் ரைட்
யார் அந்த சார்ன்றது ஒண்ணும் இல்ல, பாஜகவை சார்ந்த நண்பர்கள் இருக்காங்க. திருநெல்வேலி எம்எல்ஏ இருக்காரு அவரு, நயினார் நாகேந்திரன் அவர்கள், வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருக்காங்க. அவங்கள அழைச்சு ஒரு மீட்டிங் வச்சிருக்கலாம்.
ரைட்.
எல்லா எதிர்கட்சி எம்எல்ஏ கூட சேர்த்து ஒரு மீட்டிங் வச்சு அவை கூடுறதுக்கு முன்னாடி வந்திருந்தா என்ன மாதிரி ஒரு இன்ஸ்டன்ஸ் வந்திருக்கும், என்ன மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருப்பாங்கன்ற கேள்வி இருக்கிறது.
வாரம் வாரம் மெய்யப்பன் ராமசாமி, நான் ரெண்டாவது வரேன். மெய்யப்பன் ராமசாமி, நீங்க கொஞ்சம் இணைப்புல இருங்க.
இரண்டே இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று, தமிழகத்தில் சார்ந்த காவல்துறையிலிருந்து பெயர் போனவர்கள், அவர்களோட எபிலிட்டி எக்ஸ்ட்ராடினரி, அவர்களோட பெயரையும் சிறப்பையும் எபிலிட்டியும் குறைத்து காமிப்பது திமுக அரசு. அந்த அரசு மாற வேண்டும். செங்கையண்ணன் சொன்ன மாதிரி எல்லா கட்சிகளும் கூட்டு முயற்சியில் இருக்க வேண்டும். அது வந்து ஆட்சிக்கு வரணுன்ற முயற்சியில மட்டும் இல்லை, ஆட்சியில இல்லாத காலகட்டத்திலையும் ஒவ்வொரு இதையும் கேள்வி கேட்கறதுக்கு எல்லாருமே ஒன்றாக இணைய வேண்டிய அவசியம் இருக்கிறது. மக்களின் தேவை என்ன அப்படின்றது பிரதான பார்வையாக இருக்க வேண்டும். இந்த அரசியல் கட்சிகள் அனைவருக்கும், அரசியல் தலைவர்கள் அனைவருக்கும் அவரோட தனி தேவை அப்படின்ற எந்த அரசியல் தேவையும் பார்க்காம முறையான சரியான எதிர்கட்சியாக, பொறுப்பான எதிர்கட்சியாக இருக்க வேண்டும் என்றால் ஆட்சி செய்கின்ற கட்சியின் தவறுகளை அனைத்தையும் கான்ஸ்டன்டா கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டும், அது எதிரொலிச்சுக்கிட்டே இருக்க வேண்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பா நிச்சயமாக.
இன்ஃபேக்ட் 2016ல இருந்து 2021 வரைக்கும் அதுதான் திமுக திரும்பி ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பாகவே அமைந்தது. அதை அதிமுக மற்ற எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது.